வணக்கம். தமிழ்நாடு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான விடுதிகள் மற்றும் வீடுகள் ஒழுங்குமுறை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு, இந்த சட்டத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண்களுக்கான தங்கும் விடுதி அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான குறைந்தபட்ச அம்சங்களெல்லாம் பின்பற்றப்படணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அதில் என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல அந்த பெண்கள் தங்கும் விடுதி அப்படின்னாலே அது முழுக்க முழுக்க பெண் பணியாளர்களை கொண்டு செயல்பட வேண்டும். அதாவது அந்த விடுதியில் பணியமர்த்தம் செய்யப்படக்கூடிய அத்தனை பணியாளர்களும் பெண்களாக இருக்கணும். அது மேலாளராக இருந்தாலும் சரி, விடுதியில் இருக்கக்கூடிய வார்டனாக இருந்தாலும் சரி, சமையல் செய்யக்கூடிய சமையல்காரர்களாக இருந்தாலும் சரி, அது மட்டுமல்ல அங்கே எடுபிடி வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் பெண்களாக இருக்க வேண்டும். இது முதல் கண்டிஷன். அதே மாதிரி இந்த மாதிரியான விடுதிகளுக்கு காவலர்கள், பாதுகாவலர்களை நியமிக்கும் போது அவங்க ஓய்வு பெற்ற இராணுவத்தில் பணியாற்றியவர்களாகவோ அல்லது காவல்துறையில் பணிபுரிந்த நபர்களாகவோ இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை அந்த மாதிரி நபர்கள் கிடைக்காத பட்சத்தில் ஐம்பத்தி ஐந்து வயது நிரம்பிய ஆண்களை பாதுகாவலர்களாக நியமிக்க முடியும். அது மட்டுமல்ல, அப்படி நியமனம் செய்யும் போது அருகில் இருக்கக்கூடிய காவல்துறையில் அனுமதி வாங்கி இருக்க வேண்டும். ஆகிய விஷயங்கள் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தணும். குறைந்தபட்சம் ஒரு பெண்களுக்கான விடுதி அப்படின்னாலே இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களையாவது அவங்க ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை இந்த மாதிரி நிபந்தனைகளை எல்லாம் கடைபிடிக்காமல் ஒரு பெண்களுக்கான தங்கும் விடுதி செயல்படுது அப்படின்னா, அந்த விடுதியில தங்கி இருக்கக்கூடிய பெண்களோ அல்லது அவர்களது பெற்றோர்களோ அல்லது பெண்களுக்கான அமைப்பின் மூலமாகவோ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்கலாம். அப்படி மனு கொடுக்கும் பட்சத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட பெண்கள் விடுதிக்கு சென்று ஆய்வு நடத்தி விசாரணை மேற்கொண்டு, விசாரணையின் போது மேற்படி சம்பவங்கள், அதாவது மேற்படி நடைமுறைகள் எதுவும் மேற்படி விடுதியில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்கிற பட்சத்தில் அந்த பெண்களுக்கான விடுதியையே இழுத்து மூடும் அதிகாரம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.